Lines Media Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிஜமும் நிழலும் நிகழ்ச்சியில் தமிழகத்தில் நடந்த சுவாரஸ்யமான பல்வேறு விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு திரும்புகிற திசையெல்லாம் எங்கே பாரு koomapatti koomapatti தான். ரீல்ஸை தலைனா போதும், இன்ஸ்டா, யூடியூப் எல்லா இடத்துலையும் koomapatti தான்.
ஆமா.
அவருடைய அந்த ஸ்லாங் வேற, ஏங்க அப்படின்ற ஒரு சாப்பிட போனாலும் அந்த ஞாபகம். நிறைய பேர் நெட்டிசன்ஸ் அதை கலாய்க்கிறாங்க. ஆனால் என்னதான் அது கலாய்ச்சாலும் அதற்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்குது அப்படின்றதான் மிகப்பெரிய உண்மை.
ம்.
அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல நானும் வந்து எனக்கே நேத்து இந்த வந்து koomapatti வந்து ஒரே பரபரப்பா இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பையன் வந்து குளியல் போடுறாங்க, கூட்டத்தோட கும்மி அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தேன். என்ன தாண்டா இந்த koomapatti அப்படின்னு.
அந்த கூமாப்பட்டியில் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க.
ம். அதாவது அவன் வந்து பையன் வந்து அதாவது ஊர்ல பொறந்து இந்த ஊருக்கு என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த ஊர்ல பொறந்திருக்க, இந்த ஊருக்கு என்ன செஞ்ச அப்படின்னு.
என்ன செஞ்ச?
அந்த மாரி இந்த பையன கேட்க முடியாது. அவன் இந்த ஊர பத்தி ஏதோ 4 வீடியோ
ஆமாம், அதற்கு ஆதாரமாக அவங்ககிட்ட வச்சிருக்காப்புல, ரொம்ப ஏங்கியிருக்காரு. ஆனால்
இல்ல அந்த அவன் போட்ட அது டுபாக்கூரா அவன் பண்ண மிகைப்படுத்தலோ வந்து குளியல் அப்படி ஒரு சோலையா இருக்கும், அப்படி இருக்குங்கிற மாரி அவன் பண்ணி, கடைசியில ஊர பார்க்க வச்சுட்டான்ல.
வர வச்சுட்டான், எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சுட்டாப்புல.
மொத்த அரசியல் கூட்டத்தையும், எல்லா கூட்டத்தையும் வந்து அங்க திரும்பி பார்க்க வச்சுட்டான். கலெக்டர் போறாரு, வேற ஒருத்தர் போறாரு, ஒவ்வொருத்தரும் போய் அத பார்க்குற அளவுக்கு அத கொண்டு வந்து விட்டாப்ல.
அதற்கு ஒரு 10 கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
6 மாதமாயே அதுக்கு எதுவும் செலவு பண்ணவே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு அவர் வந்து கலெக்டருக்கு பெட்டிஷனும் கொடுத்துருக்காரு.
ம்.
இப்படி இருக்குது.
இல்ல நம்மளே கூமாப்பட்டிய பத்தி பேச வச்சு விட்டாங்கல்ல.
ஆமாம்,
இப்போ இல்லாத நம்ம இன்ஸ்டாகிராமும் பார்க்க போறது கிடையாது, எந்த இதுலயும் பார்க்க போறது கிடையாது. ஆனா ஒரு சமூக வலைதளம் வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவமா மாறுது, அத வந்து சரியா பயன்படுத்தினா எந்த அளவுக்கு நல்லது நடத்த முடியும்.
இப்போ அரசு துறையில் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இந்த மாதிரியான அலாட்மெண்ட்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க ஒதுக்குற எல்லா நிதி ஒதுக்கீடுகளும் கடைசி வரைக்கும் அந்த மக்களுக்கும் அந்த இடத்துக்கும் அது போய் சேருதான்னு பார்க்கறதுக்கு தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அ.
அதை முதல்ல அந்த பையன் தங்கப்பாண்டியன்னு சொல்கிற அந்த பையன் கண்டுபிடிச்சிருக்காப்புல.
ம்.
அது 6 மாதமாயும் அதை வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணவே இல்லை, அதனோட பணிகள் வந்து 1% கூட ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு ரொம்ப ஆதங்கத்தோடு அவர் வந்து மனு கொடுத்துருக்காரு சார். அவர்
ஆதங்கத்த அவருடைய ஆதங்கம் ஒண்ணு. அவரு சொல்றது வந்து ஊர டெவலப் பண்ணணும், அத வந்து செழிப்பா மாத்தணும், நல்ல சுற்றுலா தலமா மாத்தணுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு இவரு போட்ட வீடியோ நம்பி பல பேர் அந்த ஊருக்கு படையெடுத்து வந்து ஏமாற்றத்தோட அவனுங்க கதறல் வேற பெரிய கதறலா இருக்கு.
போய் சேர்ந்துட்டாங்க, போய் பார்த்துட்டே வந்துட்டாங்க. அந்த இடத்துல
ஏமாத்திட்டாங்க, இப்படி பொய்யா வந்து வீடியோ போட்டு இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாரி. எப்படியோ ஒண்ணு koomapatti வந்து இன்னைக்கு இன்டர்நேஷனல் அளவுக்கு வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு.
ட்ரெண்டில் இருக்குது இன்னைக்கு.
koomapatti மக்களுக்கு நல்லது நடந்தா சரி. அதை சேர அது சுற்றுலாவா மாறி இந்த போய் இங்கேருந்து குடிகார பயல்கள்லாம் போய் அங்கே போய் குடிச்சிட்டு பாட்டில உடச்சி போட்டுட்டு அந்த மாதிரியான இதெல்லாம் நடக்காம இருக்கணும். அது ஊட்டியெல்லாம் அப்படிதான் ஆக்கி வச்சிருக்காங்க.
நடக்காமல் இருந்தால் சரியா,
ஊட்டி, கோத்தகிரி எல்லா சுற்றுலா தலங்களையும் இப்படிதான் ஆக்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இவனுங்க வெளியில இருந்து நகரத்துல இருந்து இவனுங்க வராம இருந்தாலே வந்து கிராமங்கள் இதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
கிராமம் நல்லா தான் இருக்கும். அது
கூமாபட்டிக்கும் தங்கபாண்டியனுக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சார்.
அடுத்து என்ன இருக்கு?
இப்போ amithsha நீங்கள் வந்து 2026 தேர்தலை முன்னிட்டு amithsha வந்து அமித்ஷான்னு பேரை சொன்னாவே நிறைய சர்ச்சை தான், அது நிறைய பிரச்சனைகள் வரும்.
ஆ.
ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஹிந்தியை பற்றி பேசியிருக்காரு. ஹிந்தி தான் வந்து எல்லா மொழிகளுக்கும் நண்பன், அதை வந்து நீங்கள் வேற்று மொழியாக பார்க்காதீங்க, அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் அதை வந்து
அதாவது ஆங்கிலம் பேசுகிறவங்கெல்லாம் வந்து இனி கூச்சப்படணும், அவமானப்பட வேணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் முன்னாடி பேசியிருந்தாரு.
ஆமாம்,
அதுக்கான கேள்விக்கு விளக்கம் கூறுகிற மாதிரி அவர் இந்த மாதிரி நம்ம
அதற்கு ஒரு சில மாநிலத்திலிருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரா, இப்போ தமிழ்நாடு அந்த மாதிரி மாநிலங்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அவர் வந்து ஹிந்தி வந்து இந்தியா முழுக்க அதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கார் சார். அதை
இல்லை, அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட் நம்ம பேச வேண்டியது, இந்தி திணிப்பு அப்படிங்கிறது. நம்ம எந்த மொழிக்கும் எதிரானவர்கள். அது இல்லாமல் இந்த சப்ஜெக்டை மற்ற நண்பர்கள் பேசுகிறத விட நான் பேசுகிறதுக்கு மிக பொருத்தமானவன். ஏன்னா எனக்கு வந்து ஹிந்தியும் மராத்தியும் தெரியும். நான் அந்த வட மாநிலங்களில் பிறந்து வளர்ந்தவன், அங்கே படித்தவன். அதனால் ஒரு இந்தி அதை விட இன்னொரு பக்கமாக தமிழ்நாட்டில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு மண்ணில் இந்தி வந்து எந்த அளவுக்கு திணிக்கப்படுது, இந்தியை ஏன் நம்ம வந்து தள்ளி ஓரமாக வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப மிக முக்கியமானது. இதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். சமீபத்தில் ஒரு உணவகத்துக்கு போயிருந்தேன். அந்த உணவகத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த சர்வர் அண்ணன் வந்து அந்த பையன்கிட்ட சொல்கிறார், அது கொண்டு வருவார்ல மேனேஜர், அந்த ஹோட்டல் மேனேஜர் வந்து சர்வர் பையன்கிட்ட சொல்கிறாரு. எல்லாமே ஹிந்திக்காரங்க தான் சுற்றி. இன்றைக்கி நீங்கள் காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு வெளியே வந்து எட்டி பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க முகத்தில் தான் முழிக்கணும்.
எங்கே போனாலும் ஹிந்தி தானே, தூங்குற வரைக்கும் ஹிந்தி தான்,
இது ஒரு வகையில் வந்து தமிழர்கள் மேன்மை அடைஞ்சிருக்காங்க, நல்ல அடுத்த நிலை கல்வி நிலையில் அடைஞ்சிருக்காங்க, அதெல்லாம் மகிழ்ச்சியானது. மற்ற இந்த தொழில்களுக்கெல்லாம் வட இந்தியர்கள் வர்றாங்க அப்படிங்கிறதுலாம் தனி. ஆனால் அவர்கள் முகத்தில் தான் நீங்கள் முழிச்சாகணுங்கிற மாதிரி அளவுக்கு சூழல் இருக்கு. இப்போ அந்த சர்வர்கிட்ட ஹிந்திக்கார பையன்கிட்ட இந்த தமிழ்கார அண்ணன் சொல்கிறாரு, அரே சாவல், நான் வந்து அண்ணன் சோறு கொண்டாங்க அப்படின்னு கேட்குறேன். இவர் வந்து அந்த பையன்கிட்ட வந்து அரே சாவல் லைக்கா அப்படிங்காரு. ஆனால் எனக்கு வந்து இதாயிட்டு அந்த அண்ணன்ட்ட அந்த பையன் வந்து சாப்பாடு வச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் அண்ணனை கூப்பிட்டேன், அண்ணன் தயவுசெய்து நீங்கள் வந்து அந்த பையன்கிட்ட தமிழில் பேசுங்க.
தமிழில் பேச.
நீ எங்க அவனுக்கு வந்து வசதியாக ஹிந்தியில் பேசுனீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், அவன் வரும்போதே அங்கேருந்து வரும்போதே ஹிந்தி ராஷ்டிர பாஷா, ஹிந்தி தெரியாதா தோ அப்கோ ஹிந்தி நை மாலும் அப்படின்னு நம்மகிட்ட வருவான். நீங்கள் இதோட சேர்த்து நீங்கள் அவனுக்கு வசதியாக வந்து ஹிந்தியில் பேசுனீங்கன்னா அவன் தமிழ் கற்றுக்க மாட்டான். இன்னொன்று, அவன் மண்டையில் வந்து நீங்கள்லாம் ஹிந்தி படிங்கடா, நாங்கள் இந்தியர்களின் நாடு, ஹிந்தி பேசுபவர்கள் நாடு அப்படிங்கிற நினைப்பில் தான் இருக்கான். இந்தியா முதல்ல ஹிந்திக்காரங்க நாடு கிடையாது. இந்தியாவுக்கு தேசிய மொழி கிடையாது. இங்கு பல்வேறு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு. இங்கே பல மொழிகளை சேர்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் தனித்த தேசிய இனத்தை கொண்டவர்கள். அவங்களையெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு ஒன்றிய அரசு நடத்தப்படுது, அவ்வளோதான். இதில் வந்து இந்த ஒன்றிய வேற்றுமையில் ஒற்றுமைக்கு வந்து பெரிய பங்கத்த உண்டு பண்ண போறது இந்த இந்திங்கிற பிரச்சனை தான். இந்திய வந்து இவங்க இயல்பா விட்டாங்கன்னா, எந்த மொழியும் நம்ம கத்துக்கிட்டதுல எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப எனக்கு ஹிந்தி தெரியும். ஒரு வட மாநிலத்துக்கு போனா ஹிந்தியில பேசுறேன். இதை யாரும் என்ன வந்து கட்டாயப்படுத்தல. நான் அந்த இடத்துல வாழ்ந்தேன். எனக்கு இயல்பா ஹிந்திய படிச்சுக்கிட்டேன்.
தேவைப்பட்டது
இப்ப அங்கருந்து வர்றவங்க இந்த மண்ணுக்கு வர்றாங்களா, அவங்க தமிழ் படிக்கட்டும். ஆந்திராவுக்கு போனாங்கன்னா தெலுங்கு படிக்கட்டும். ஆனா என்ன சிக்கல்னா, நம்ம மட்டும் தமிழ்நாட்டுல மட்டும்தான், இந்தியாவில தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்திய வந்து இந்த அளவுக்கு இத புரிஞ்சுகிட்டு, அத வந்து எதிர்த்து நின்னு சண்டை போட்டது. தமிழர்கள் சண்டை போடலைன்னா, இந்திய எப்பவோ வந்து இவர்கள் தேசிய மொழி ஆக்கியிருப்பாங்க. மொத்த பேரும் ஹிந்தியில தான் பேசணும், படிக்கணும் அப்படிங்கிற சூழல் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா தமிழர்கள் மட்டும்தான் தங்களுடைய உயிரை தியாகம் செஞ்சு அவங்க சண்டை போட்டு போரிட்டு இந்திய தடுத்து நிறுத்தினாங்க. இப்போ அதோடைய இன்னொரு ரூபமா வந்து இவர்கள் இந்த பிஜேபி சங் பரிவார்கள் சங்கிகளுடைய ஆட்சியில அது இன்னும் தீவிரமாக அவங்க வந்து செய்றாங்க.
முயற்சி செய்கிறாங்க.
அதை நேரடியா செஞ்சா வழக்கம் போல தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிக்குங்கிறனால, மறைமுகமாக உங்களுடைய குழந்தைகளின் கல்வியின் மூலமா அவங்க நுழைக்கிறாங்க. இப்போ அதை வந்து தமிழ்நாட்டில் வந்து பல சிபிஎஸ்இ பள்ளிகள் உருவாயிடுச்சு. சிபிஎஸ்இ பள்ளிகளில் இயல்பாகவே வந்து 1, 2 வகையான அரசியலை செஞ்சாங்க. நீங்கள் நம்ம குழந்தைங்க 11th, 12th நல்ல மார்க் எடுத்தால் அந்த மதிப்பெண் அடிப்படையில் டாக்டர் சீட்டு கிடைக்கும் போவாங்க, பிஇ சீட்டு கிடைக்கும் போவாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, டாக்டர் சீட்டு டாக்டர் ஆகணும்னா நீட் எழுதணும் அப்படின்ட்டாங்க.
நீட் எக்ஸாம் எழுதணும்,
அந்த நீட்டு பேட்டர்ன் இதில் இருந்து வருது, பெருவாரியாக வந்து அது சிபிஎஸ்சி பேட்டர்ன்லேருந்து வருது.
சிபிஎஸ்சி ஃபார்மேட்டில் தான்
அப்போ நம்ம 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 மக்களுக்கு இயல்பாகவே வந்து டாக்டர்னா ஒரு போதை இருக்குல்ல, டாக்டர் ஆகணும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம குழந்தைங்களெல்லாம் வந்து இந்த நடுத்தர மத்தியதர மனநிலை கொண்டவங்கெல்லாம் வந்து அது வரைக்கும் மெட்ரிக்கில் படிச்சுக்கிட்டு இருந்த பசங்களெல்லாம் கொண்டு போய் சிபிஎஸ்சியில் சேர்த்தாங்க.
சிபிஎஸ்சி.
சிபிஎஸ்சியில் சேர்த்தா அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஹிந்தியை கற்றுக்க வேண்டியது இருக்கும். அப்போ ஹிந்தியை கற்றுக்கிட்ட போது நீங்கள் இந்திக்காரர்கள் அவங்க சொல்கிற அரசியலை, மதவாத அரசியலை நீங்கள் உள்வாங்கிறது எளிமையானது. இப்படி வெள்ளைக்காரன் வந்து இங்கே வந்து அதிகாரத்தை பிடிச்ச உடனே அவன் வந்து தமிழ் கற்றுக்கிறதுக்கு பதிலா தன்னுடைய ஆங்கில மொழியை வந்து இங்கே உள்ள மக்களை கற்றுக்கிட்ட வச்சான். ஆங்கிலம் கற்றுக்கிட்டா அவன் நம்மளை வேலை வாங்குறதுக்காக தான் அவன் ஆங்கிலம் கற்றுக்கான். அவன் நம்மளை அக்கறையெல்லாம் கிடையாது. அவனுக்கு வேலை வாங்குறதுக்கு ஒரு எளிமையான வசதி வேணும், அதனால ஆங்கிலத்தை கற்றுக்க வச்சான். அதே நுணுக்கமான அரசியலை தான் வந்து இந்திக்காரங்க வந்து இதை செய்கிறாங்க. இப்போ இந்திக்காரங்க இவங்களுக்கு வந்து வடக்க வந்து எல்லா மாநிலங்களையுமே இந்திய திணிச்சாச்சு. தமிழ்நாடு மட்டும்தான் இந்த மாதிரியான இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து தமிழகம் இயல்பாகவே வந்து கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மண் தமிழர்கள்ட்ட. அப்போ இவங்களை வந்து நேரடியாக வந்து, ஆமாம், நேரடியாக வந்து நாளையிலேருந்து நீங்கள் வந்து ஹிந்தி படிச்சாகணும் அப்படின்னு உத்தரவு போட்டால் போடா வேண்டாம் அப்படின்றாங்க.
இப்போ இவங்க கல்வியின் மூலயமா பண்ணலாம்.
அப்போ அதை மாற்றிட்டு என்ன பண்ணுறாங்க, வேற ஒரு ரூபத்தில் வர்றாங்க, சந்திரமுகி மாதிரி வேற ரூபத்தில் வர்றாங்க.
அந்த மாதிரி
இப்போ வந்து நீங்கள் வந்து நேரடியாக கொண்டு வந்தால் தானே பிரச்சனை, படியை இது பண்ணால் தானே. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் கை வைக்கிறோம். நீங்கள் கல்வியில் மேற்கொண்டு போகணும், டாக்டர் ஆகணும்னா ஹிந்தி படிச்சாகணும், எங்களுடைய இன்ஸ்டிடியூஷனுக்கு தான் வரணும், மத்திய பாடத்துக்கு சிலபஸே அப்படி தான் ஆரம்பிக்கும், அதை படிச்சாகணும்.
ஹிந்தி படித்தேன் சிலபஸே அப்படி தான் அமைக்கிறது
அதை படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிடுவீங்க. அது ஒன்றா. அடுத்தது ஹிந்தி மொழியை திணிச்சா தான் தப்பு, நாங்கள் ஹிந்திக்காரர்களை திணிக்கிறோம்.
கொண்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தான் ஆட்டோமேட்டிக்காக பையான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆட்டோமேட்டிக் எங்க எங்க ஆமாம், சொல்லு பையா, என்ன பையா, சாப்பிட்டியா பையான்னு நம்ம இதாகிறோம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டியான்னு இப்போ சொல்கிறோம். அடுத்து வந்து கானா காயா பையா அப்படின்னு அவன் சொல்லுவான், அண்ணாச்சி கானா காயா அண்ணா சாவல் தேவ் அப்படின்பான். நம்மளும் நமக்கு ஹிந்தி கற்றுக் கொடுத்துருவான்.
நமக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்குறான் அவன்.
அப்போ அவனுக்கு எளிமையானதாக மாறுது. இப்படி தான் வந்து கண்ணு முன்னாடி வந்து மகாராஷ்டிராவை, மும்பை, மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையை வந்து சோழி முடிச்சாங்க. இதே தான் நீங்கள் நியாயப்படி மும்பையுடைய மொழி என்னவா இருக்கணும்னா மராத்தி.
மராத்தி.
ஆனால் இங்கேருந்து பொழைக்க போகிற தமிழன் உட்பட நாடு முழுக்க இருந்து மும்பைக்கு படையெடுத்து பொழைக்க போகிற அத்தனை பிறமொழியினரும் அங்கே என்ன பேசுகிறான்னா அவன் ஹிந்தி தான் பேசுகிறான்.
ஹிந்தி
அங்கே உள்ள மராத்தியர்கள் உட்பட அந்த நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறாங்க. நீங்கள் வெளியே போனீங்கன்னா கடை கண்ணி எல்லா இடத்துலையுமே ஹிந்தி தான். நியாயப்படி நம்ம வந்து என்ன பேசணும், மராத்தி பேசணும். ஆனால் மராத்திக்கு பதிலாக அங்கே ஹிந்தி இருக்குது. ஒரு மராத்தியனா நான் இருந்தேன்னா எனக்கு எவ்வளோ பெயினாக இருக்கும். ஏன்டா என் மண், என் மொழி, இந்த மக்கள் எங்களோட இடம், ஆனால் நீங்கள் வந்து ஹிந்தியில் பேசுகிறீங்க. இந்த வழியை இப்போ தான் வந்து மராத்தியர்கள் உணர்றாங்க. அதை வந்து தீவிரமாக யோசிக்கிறாங்க.
புரிஞ்சிருக்காங்க.
இது நாள் வரைக்கும் விட்டுட்டாங்க. இப்போ தான் அதனால் வந்து மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே சிவசேனா வந்து அவங்க கோட்டையிட்டாங்க.
இந்த அதனுடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் சொல்லியிருக்காரு.
அவங்கள ஆட்டை போடுறது, அந்த மண்ணை சூறையாடுறதுலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாரியாக குஜராத்தி மார்வாடிகள் தான். அவங்க தான் வந்து அங்கே அந்த பெரும் வணிகங்களை எல்லாம் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது எல்லாமே அவங்க தான். மும்பையை கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது அவங்க தான். ஆனால் சிவசேனா வந்து என்ன பண்ணிட்டாங்க, வந்து இங்கேருந்து பிழைக்க போகிற தமிழர்கள் தான் இது பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி தவறாக கணக்கு போட்டாங்க. ஆனால் உண்மையிலே அந்த மண்ணை சூறையாடுபவர்கள் வட இந்தியர்கள், குஜராத்தி மார்வாடிகள் தான். இதை விட்டதோட விளைவு இவங்க இந்த பக்கம் சிவசேனா அரசியல் வந்து தவறான அரசியல் பண்ணிட்டாங்க. நியாயப்படி அவர்கள் வந்து எங்கள் மண்ணில் ஏன் மராத்தி தான் இருக்கணும் அப்படிங்கிறத அரசியல் அவங்க முன்னெடுத்திருந்தாங்கன்னா குஜராத்தி மார்வாடிகள் அலாட் இதாக இருப்பாங்க, அவங்களோட கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை விட்டாங்க. இப்போ வந்து மீட்கவே முடியாத நிலை, மும்பை மாதிரியான ஒரு நிலை வேற எந்த மக்களுக்கும் எந்த பிறமொழி மக்களுக்கும் வரக்கூடாது.
ஆயிடுச்சு.
உண்மையிலே மராத்தியர்களுக்கு நேர்ந்திருக்கிறது வந்து ஒரு அவலம். அந்த மக்கள் வந்து மீண்டெழுதுக்கு இன்னும் ஒரு எப்படியும் ஒரு 100 வருஷம் அவங்க இந்த தீவிரமான அரசியல் எடுத்தாங்க. எவன் வாயிலாவது மும்பையில் வந்து நீ வந்து கடையில கிடையில ஹிந்தியில பேசின உதச்சி போடுவான்னு அவனுங்க இப்பெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹிந்தி.
பேங்குல போய் ஒரு வங்கி மேனேஜரை வந்து பொழந்திருக்காங்க.
ஆமாம், சண்டை போட இங்கே பெங்களூரில் அதே மாதிரி நடந்திருக்குது.
ஆமா ஆமா.
கர்நாடகா தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா நடந்திருக்கு.
இல்ல அதை தான் செய்யணுங்கிறேன் நான். நீங்க வந்து நம்ம வன்முறையை வச்சு இது சொல்லல, வன்முறை இது கிடையாது. ஆனால் அவனுக்கு புரியாத மொழிக்கு என்ன இருக்கு? நீ வந்து மேனேஜர் என்ன மகாராஷ்டிரால வச்சிருக்க வங்கி, அங்க வேலை பார்க்குறவன் வர்ற வாடிக்கையாளர்கிட்ட என்னென்ன பேசணும்? நீ மராத்தியில பேசணும். தமிழ்நாட்டில் வங்கி இருக்கா, இங்க என்ன வரணும் வாடிக்கையாளர்கிட்ட தமிழ்ல பேசணும். இதா இருக்கு. இப்போ நம்ம ஊர்லேயே வந்து வடக்கன்களை வந்து மேனேஜர்களாக போடுறாங்க. என்ன போய் நீங்கள் அவன்கிட்ட சொல்ல முடியும்? அவனுக்கு என்ன கருத்து சொல்ல முடியும்? அப்பா எங்கள் அக்கௌண்ட்ல இந்த பிரச்சனை இருக்குங்கிறத அவன்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு ஒரு வாடிக்கையாளர் இருக்காரு. இந்த மேனேஜர்கிட்ட சொல்லணும்.
அவனுக்கு தமிழ் தெரியாது.
தமிழ் தான் நமக்கு தெரியும்,
எப்படி சொல்லுவீங்க? அப்போ ஒரு உதவியாளர் கூப்பிடணும். இப்படியான சிக்கல் இருக்கு. அப்பவும் இந்த மாதிரியான முக்கியமான மக்களோட உரையாடக்கூடிய எல்லா பொறுப்புகள்லையுமே அந்த மண்ணை சேர்ந்தவர்களை போடணும். கர்நாடகால கர்நாடகா தான் மேனேஜரை போடணும். தமிழ்நாட்டிலையா தமிழ் மேனேஜர் தான் போடணும். இப்படியான அரசியலை நம்ம முன்னெடுத்தால் மட்டும்தான் இந்த அந்தந்த மொழிகள் வந்து தப்பும்.
மீட்டெடுக்க முடியும்.
இல்லைன்னா மொத்த மொழிகளையும் இந்தி ஏறி மிதிச்சிட்டு போயிடும். இந்தியை நம்ம கற்றுக்கிட்டதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்தி எனக்கு தேவைப்பட்டா நான் கற்றுக்க போகிறேன், அவனுக்கு தமிழ் தேவைப்பட்டா அவன் கற்றுக்க போகிறான். நம்ம யாரையுமே படிக்கக்கூடாது. தமிழ்நாட்டிலே இருக்கிறவங்களே கூட படிக்கக்கூடாதுன்னு எவனையும் சொல்லல. நீ படிக்கணும்னா தேவைப்பட்டா படி, என்ன படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தாது. எங்கள் எல்லாரையும் படிச்சே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை நீ உருவாக்காத. அது ஆபத்தான அரசியல். அந்த ஆபத்தான அரசியல் கடைசியில் வந்து இந்தியாங்கிற இதுக்குமே வந்து ஆபத்தாக மாறும் இவர்களுடைய அரசியல். இப்போ அமித்ஷாவுடைய இது இந்த மாதிரியான அரசியல் தான். அவர் வந்து சொல்றது வந்து இந்தியை கொண்டு வந்து இந்தி ஆங்கிலத்தை சொல்றாங்க முன்ன. ஆங்கிலம் வந்து அது ஒரு சர்வதேச மொழி. அது ஆங்கிலமே வந்து வேற ஐரோப்பிய தேசங்கள் போனால் அது ஒன்றும் செல்லாகாசு.
ஆமாம்,
ஆனால் நம்மளவில் பார்த்தா ஆங்கிலம் ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், ஒரு வணிக மொழி நமக்கு. அந்த மொழி வந்து நமக்கு வந்து அவசியமானது.
உன்னால் கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும்.
ஆமாம், நம்ம இன்னைக்கு வந்து ஆங்கிலம் கற்றுக்கிட்டு தான் நம்மளுடைய மக்கள் வந்து நிறைய என்ஆர்ஐகளாக மாறியிருக்காங்க. நிறைய நம்ம பொருளாதார ரீதியில் வெளியே போனவங்க சம்பாதிக்கிறாங்க, செழிப்பாக இருக்காங்க. அதுக்கு அந்த மொழி அவசியமானது. அதில் பேசுறதுக்கு நம்ம அவமானப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எங்களை இந்தியை திணிக்கிறது தான் அவமானப்பட வேண்டியது. நாங்கள் ஆங்கிலம் கற்றுக்கிட்டது கிடையாது. அவங்களுக்கு வந்து என்ன, அவனுக்கு இங்கிலீஷ் வரல, அதனால அவன் வந்து மற்றவன்கிட்ட இந்தியை திணிக்கிறான். இங்கிலீஷ் அவனுக்கு படிக்க முடியல, இங்கிலீஷ் அவனுக்கு பேச முடியல.
அதனால் ஹிந்திக்கு
அதனால நீங்கள் இந்தியை கற்றுக்காங்கங்கிற ஒரு திணிப்பு அரசியலை செய்கிறாங்க. அதை நம்ம அனுமதிக்க முடியாது. இது வந்து அமித்ஷாவுடைய இந்தி திணிப்பு அரசியலுக்கு எதிரான.
சார் இந்த ஹிந்தி மொழியால் தான் அவங்களால தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஆட்சி அமைக்க முடியல. அந்த மொழி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு நினைக்கிறேன். 2024 தேர்தலில் ஒரு 13 முறைக்கு மேலே ஒரு நாட்டோட பிரதமரே வந்தார்.
ஆமாம்,
எவ்வளோ பேர் வந்தாங்க, எத்தனை பயணங்கள் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால ஒரு குறிப்பிட்ட சீட்டை கூட அவங்களால உயர்த்த முடியல தமிழ்நாட்டில் மட்டும்.
ஏன்னா
மொழி மிகப்பெரிய இடையூறாக இருக்குல்ல அவங்களுக்கு.
நம்மகிட்ட நமக்கு நம்ம சாமியே தமிழ் கடவுள் முருகன் சொல்றோம் நம்ம. அப்படி நம்ம தமிழ்.
அதனால தான் அவங்களே முருகருக்கு வந்துட்டாங்க.
ஆமா. அதனால தான் இப்ப அவனுங்களே முருகரை கையில எடுக்கிற நிலைமைக்கு வேலையும் முருகனை இந்த ஆட்டையை போட்டுங்கிற இதுக்கு வர்றாங்க. அவங்க எப்பவுமே வந்து ஒன்றை வந்து ஒழிக்க பார்ப்பாங்க. அதை முடியலையா ஒன்றை டக்குன்னு ஆட்டையை போடுற யுக்தியை கையாளுவாங்க. அப்படிதான் நம்ம வள்ளுவனை வந்து காவியை பூசினாங்க. இப்போ முருகருக்கு வந்து காவி அடிச்சு தூக்கிட்டு போறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்கு.
இப்படி கடைசியாக வந்துட்டு தான் இப்போ கட்சிக்குள்ளே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கட்சியில் இப்படி இருந்து தான் இப்போ அதிமுக கிட்ட தான் இருக்கிறாங்க. அவங்க தனியாக அவங்களால பயணம் பண்ண முடியல. ஸோ அதிமுக மேலே ஏறி பயணம் செய்யணும்னு சொல்லிட்டு கூட்டணி பற்றி பேசுகிறாரு.
ஆமா, நீங்க 2024. ஆமா.
2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்கிறாரு. தவிர யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் இது வரைக்கும் அறிவிக்கல. அது ஒரு சஸ்பென்ஸாகவே அவர் வச்சிருக்காரு. இந்த கூட்டணி அமித்ஷாவோட இது எப்படி இருக்கும்?
இல்ல, இந்த கூட்டணி வந்து எந்த நேரம்னாலும் போட்டுக்கலாம். அதுக்கு முருகன் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காரு.
அதை வந்து பழனிசாமி அவர்கள் இந்த சூழல்லையாவது வந்து ஒன்று பயன்படுத்திக்கணும்.
பிடிச்சிக்கணும்
ஏன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னா அது எதுக்கு பிஜேபி? பிஜேபி என்ன தமிழ்நாட்டில் வந்து செல்வாக்குள்ள கட்சியா? பிஜேபி எதுக்கு வந்து கூட்டணி பிஜேபிக்கு வந்து கூட்டணி கொடுக்கணும்? முதல்ல உங்களுக்கு சீட்டு கொடுக்குறதே பெருசு. நீங்கள் சீட்டு கொடுத்தா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் தனியாக நின்று ஜெயிச்சிருவீங்களா?
சார். 4 சீட்டு வச்சிருக்குமே அது
அதிமுக தனியாக அதிமுகவுடைய முதுகில் சவாரி செஞ்சு ஜெயிக்கிறது தானாங்க. நீங்கள் வந்து தனியாக நின்று ஜெயிச்சிட முடியுமா? அப்போ வந்து அதிமுக தான் இங்கே இது ரூல். அதிமுக இப்படி கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா அது இங்கே உள்ள விஜய் கிட்டேயோ seeman கூட சேர்ந்தோ வந்து கூட அவங்க எளிதாக வந்து ஆட்சி பிடிச்சிடலாம். எதுக்கு இந்த சங்கிகள் பிஜேபி எதுக்கு? பிஜேபிக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம், மற்ற காரங்களை சேர்த்துற வேண்டியது தானே. திருமாவை கூட சேர்த்துக்கலாம். திருமா வந்து கூட்டணி ஆட்சி கோரிக்கை எழுப்பினாரு. அப்போ வந்து ஜெயக்குமார் தான் வந்து சொதப்பெல்லாம் வந்து நாங்கள் இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னார். இப்போ சொல்லுங்க, அமித்ஷா பேசுகிறாருல்ல, சொல்லுங்க, இல்லை இல்லை கூட்டணி ஆட்சிக்கு வந்து அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லுங்க, அதில் உறுதியாயிருங்க. இது ஒரு நிலைப்பாடு. இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுடைய எல்லா மக்களுடைய பிரதிநிதிகளாக தான் நீங்கள் வந்து கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறீங்க, வெற்றி பெறுறீங்க. அந்த தனித்த ஒரு கட்சி ஆட்சிங்கிறது இனி வரும் காலத்தில் அது வந்து நடைமுறை இருக்கக்கூடாது. தனிப்பட்ட வகையில் கேட்டால் அப்படி இருக்கக்கூடாது. அது திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, இனி வரப்போகிறது கூட்டணி ஆட்சியாக இருக்கணும்.
எல்லாருக்கும் எல்லாமும்.
எல்லாருக்கும் எல்லாமும். அவன் பங்கு கொடு, பிரித்து கொடு பங்கு. அங்கே நான் 10 அமைச்சர்னா இங்கே ஒரு 4 அமைச்சர் கொடுங்க. அப்போ அதானே சரியாக இருக்க முடியும். அது என்ன எல்லாரோடைய வாக்குகளும் வாங்கி நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் வந்து நாற்காலியில் உட்காருவீங்களா? தலைமை நாற்காலியில் வேணால் நீங்கள் உட்காருங்க பெரும்பான்மை கட்சின்ட்டு, ஆனால் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்ல. இந்த கோரிக்கை வந்து சங்கிகள் எதுக்கு எழுப்புறாங்கல்ல, அவங்க கிட்ட பணிஞ்சு போகிறதுக்கு பதிலா மாநில கட்சிகளான பிராந்திய கட்சிகளில் இணைச்சிக்கிட்டு பழனிசாமி அவர்கள் இந்த பயணத்தை தொடரலாம். ஆனால் வந்து பழனிசாமி அவர்களுடைய பிடி வந்து சங்கிகள்கிட்ட சிக்கியிருக்கு. எப்போனாலும் அது வந்து மோடிஜியோடைய குட்டிச்சாத்தான்கள் ஏவி விடப்படும். அவர் வச்சிருக்கிற அது என்ன சூனியக்கார பொம்மைகளா, அந்த மாதிரி சூனியக்கார பொம்மைகள்கிட்ட சொல்லி இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐன்னு ஏவி விட்டாங்கன்னா இவங்களுக்கு ஆட்டம் காணும்.
ஆமாம்.
அப்படிங்கிறனால
2026ல் புதுசாக ஏதாவது கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குமா சார்? இப்போ வந்து திருமாவுக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவில் நிறைய சங்கடங்கள்லாம் இருக்குது தெரியும். இப்போ அதிமுகவுக்கு பிஜேபியை வச்சுக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு தெரியும். விஜய்க்கு நம்ம தனியாக ஆட்சி அமைக்கலாமா இல்லை யார் கூடயாவது சேரலாமா அப்படின்றது ஒரு பெரிய பின்னணி இருக்குது. ஸோ இவங்களாம் இல்லாமல், பிஜேபி இல்லாமல், திமுக இல்லாமல், அதிமுகவும் seeman, திருமா, விஜய் இவங்க சேர்ந்து ஏதாவது கூட்டணி அமைச்சா அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கலாம். இப்போ திரும்ப வந்து இந்த டீ பண்ணு அப்படி இப்படின்னு அவர் கதறாருல,
அது ஆதங்கம் தானே அது அவருக்கு.
ஆதங்கம் தான் திமுகவுக்கு எதிராக ஆதங்கம். ஒரு பக்கம் ஆதங்கத்தை சொல்றது, அதான் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி பேசி விடுறது. அப்புறம் ஐயையோ இது வெளியே சொல்லிவிட்டோமோ அப்படின்ட்டு அதனால மறுநாளே வந்து அறிக்கை விட்டு இது வந்து இதன் மூலமாக எங்கள் கூட்டணிக்குள் நீங்கள் சலசலப்பை உண்டு பண்ணலாமான்னு நினைக்காதீங்க அப்படின்னு ஒரு திரும்ப மாட்டே மாட்டாங்க.
முதல்ல பேசுனா ஒன்றும் பேசக்கூடாது. அவ்வளோ அறிவாலயத்து மேலே பயம் இருந்தால் நீங்கள் அதை வெளியே சொல்லக்கூடாது. அறிவாலயத்து மீது பயமும் இருக்குது, கூட்டணி இதாயிரும் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் இப்படியும் பேசுகிறீங்க.
அவர் வெளியே வந்தால் திமுக தானே பயம்.
இல்லை, அவர் அது வந்து திமுகவுக்கு பயம் இருக்கலாம், இவருக்கு பயம் இருக்குல்ல, அதான பிரச்சனை. இப்போ இவரு விசிகா வெளியே வந்தால் திமுக வெற்றி பெற முடியாது, இதானே யதார்த்தம். பாமக அதிமுக அணியில இருக்குன்னு வைங்களேன், விசிகா வந்து விஜய் கூடயோ இல்லை வேற அணி கூடயோ ஒரு அணி உருவாக்குறாங்கன்னு வைங்களேன், திமுக 100% தோத்து போவாங்க.
அப்பதான் பயம் வரும்.
திமுக கூட்டணியில வாக்கு வங்கி உள்ள ஒரே செல்வாக்குள்ள கட்சி வந்து விசிகா மட்டும்தான். காங்கிரஸும் கிடையாது, இடதுசாரிகளுக்கு ஒரு குறைவான இது இருக்கு, விசிகாவோட ஒப்பிடும்போது இல்லை. அப்போ பெருவாரியான வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி திமுக கூட்டணியில இருக்கு. ஆனால் அந்த கட்சி வந்து அவமரியாதையா வந்து நடத்தப்படுது. அந்த தலைவரும் இதாக தான் நடத்தப்படுறாங்க, உப்புக்கு சப்பானியா வச்சிருக்காங்க. நான் வாக்கு பெருவாரியான வாக்கு விழுது, இவருடைய வாக்குகளால தான் ஜெயிக்கிறாங்க. ஆனால் ஒப்புக்கு சப்பானியா வச்சிருக்காங்க. இப்போ இவங்க வந்து நாங்கள் தனியாக போகிறோம், இல்லை admk அணிக்கு போகிறோம் அப்படின்னா அது வாய்ப்பு வந்து திமுகவுக்கு தோல்விதான். ஆனால் என்ன இதுன்னா, இவர் அடுத்து வந்து பாமக இருக்கிற அணியில் நாங்கள் சேர மாட்டோங்கிறாங்க. சரி, பாமக இருக்கிற அணியில சேர மாட்டீங்க. 2009 இனப்படுகொலைக்கு காரணமான congress இருக்கிற அணியில ஏன் சேர்றீங்க? அங்கே பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
நாங்கள் திமுக கூட்டணி தானே இருக்கோம்.
இல்லை, அப்போ அங்கே அப்படி சொல்லுன்னா அப்போ நீங்கள் இப்படி சொல்லுங்க, admk கூட்டணியில இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. இது பாமக இருந்தா என்ன, பாமக தனியாக இருந்து போகுது. நீங்கள் அப்படி திமுக கூட்டணியில இருந்தாலும் எப்படி உங்களை வந்து கொடியேற்ற விட போகிறது கிடையாது. எந்த ஊருக்கு போனாலும் உங்களை கூட்டு போக மாட்டேங்கானுங்க. உங்கள் தொகுதிகளை மட்டும்தான் உங்களை கொடியேற்ற விடுறாங்க, பிரச்சாரம் பண்ண விடுறாங்க. பொதுவான மற்ற தொகுதிகளுக்கு உங்களை கூட்டு போகிறாங்களா? திமுக அணியில் கூட்டு போக மாட்டேங்காங்க. வழியில தம்பி இறங்குரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எவ்வளோ அசிங்கம் இது. என் கூட்டணியில் இருக்கேன், என் வாக்கு வாங்குறேன், இது பண்ணுறேன், என்னை கூட்டு போக மாட்டேன். இந்த இது கூட உங்களுக்கு சுயமரியாதையாக வர மாட்டேங்குது. அது எதுக்கு? அப்போ நீங்கள் admk அணிக்கு போங்க. அங்கே பாமக இருந்தாலும் நாங்கள் admk அணிக்கு போவோம்னா திமுக பயப்படும்ல. பாமக பிஜேபி இருந்தாலும் நாங்கள் அணி மாறுவோம், நாங்கள் அதிமுக உடன் தான் கூட்டணி அப்படின்னு பேசி பாருங்க. அப்போ எப்படி இருக்கும்? அப்போ திமுக யோசிக்கும்ல. அப்போ களம் மாறும்ல.
களம் மாறும். அப்போ
பாமகவும் ஓகே, பாமக ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, எங்களுக்கு அதை வந்து நாங்கள் வந்து இணைந்து பணியாற்றுறதுக்கான ஒரு சமீட்சையை அவர் கொடுத்திருந்தாரு. அதை பயன்படுத்தலாம்ல அரசியலுக்கு. நீங்க அப்படியே தேர்தல் அரசியலில் வந்து அப்படி 100% யாருங்க புனிதர்கள் கிடையாது, இது உத்தமர்கள் கிடையாது. அப்படியே போகிறதுக்கு தேர்தல் அரசியல் ஒரு கணக்கு தானே. அந்த மாதிரியான கணக்கு போட்டு போக வேண்டியதானே. இப்போ திமுக கூட்டணியில் மட்டும் இருக்கீங்க நீங்கள். 2009 இனப்படுகொலைக்கு முக்கியமான காரணமான congress இருக்கு, அதுக்கு பக்கவாத்தியம் வாசிச்ச கருணாநிதி அவர்களுடைய திமுக கூட கூட்டணி சேர்றீங்க. அங்கெல்லாம் கூச்சம் வரல உங்களுக்கு. பிஜேபி சரி, நமக்கு பிஜேபி எதிரி, அது வந்து சித்தாந்த ரீதியாக ஐடியாலஜிகளாகவும் இந்த மண்ணுக்கும் அது எதிரியான கட்சி. congress மட்டும் புனிதமான கட்சியா? காங்கிரஸும் எதிரான கட்சி தான், தமிழர்களுக்கு எதிரான கட்சி தான். congress இல்லை கூட கூட்டணி இருப்பீங்க, இந்த சைடில் இருக்க முடியாதா? நீங்கள் இப்படி சொல்லி பாருங்க, ஆமாம் நாங்கள் பாமக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் admk கூட்டணியில் இருப்போம் அப்படின்னு சொல்லி பாருங்க. திருமா வருவார், திருமாவோட விஜய் வருவார், அப்படி ஒரு பெரிய அணி ஃபார்ம் ஆகும், வந்து திமுக இது பண்ணலாம். சரி, பெரிய அணி ஃபார்ம் ஆகுதோ இல்லையாங்க, திமுக கூட்டணியில வந்து ஒரு பேரம் பேசுறதுக்கான ஒரு வேல்யூவை வந்து உருவாக்கும்ல உங்களுக்கு.
வாய்ப்பு,
ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க?
அந்த வாய்ப்பே உருவாக மாட்டேங்குது.
அந்த வாய்ப்பை உருவாக்காம நீங்களே வந்து சரண்டர் ஆகுறீங்களே. நாங்கள் வந்து அப்போ உங்களை எப்படி மதிப்பாங்க? நாங்க வந்து அதிமுக பாஜக பாமக இருக்கும் அணிக்கு போக மாட்டோம்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அப்போ இவர்களுக்கு வேற போக்கடம் இல்லை அப்படின்னு தானே திமுக நினைக்கும். அந்த திமுக உங்களை எப்படி வந்து கூப்பிட்டு முதல்ல வந்து தம்பி இந்தாங்க ஒரு 50 சீட்டு இல்லை 20 சீட்டு அப்படின்னு எப்படி பேசும்? உங்களுக்கு கொடுத்தா 6 சீட்டு தானே கொடுப்பாங்க, அதான் நடக்கும்.
ஆமாம், அப்படிதான் கொடுக்க முடியும்.
அப்போ உங்களுடைய எல்லையை நீங்களே தான் சுருக்கிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு வட்டத்தை போட்டு சிறையில் அண்ணா அறிவாலயத்தில் ஒரு சிறை கூடத்தை நீங்களே தயாரிச்சுக்கிறீங்க. விசிக சிறை கூடத்தை, கூண்டு சிறுத்தைகளை அடைக்கிறதுக்கான கூண்டுகளை சிறுத்தைகளே தயாரித்துக் கொள்கிறார்கள்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் மீது நடந்த எவ்வளவோ குற்றச்சாட்டுகள், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம்,
அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்காவது முடிவு வந்திருக்குமா?
ஒண்ணுமே.
எவ்வளவோ மேல்பாதி பிரச்சனையும் சரி, வடக்காடு பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் எந்த பிரச்சனைக்கும் முடிவு கொடுக்கல. ஆனால் கூட்டணி தான் இருக்கிறாங்க. இப்போ பிரச்சனைகளும் உருவாக்கிறாங்க, அந்த பிரச்சனைக்கான முடிவும் கிடையாது. ஆனால் தேர்தல் தொடர்ந்து நம்ம அந்த தேர்தல் கூட்டணியாக தான் நம்ம இருப்போம் அப்படின்றது இது எந்த மாதிரியான தோய்வு வந்து அந்த மக்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா, இது வந்து இது அதான் இது ஒப்பு கொடுக்குற மனநிலை. நாங்க வந்து உங்களுக்கு விசுவாசமான அடிமை ஐயா அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அடிமைகளை எவன் மதிப்பான்? அதான் விசிகாவும் நடக்கிறது. அதுதான் இது தன்னை வந்து ஒப்பு கொடுத்த அடிமையாக இருக்கிறது. அதை வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து தங்களை அதை இதை வேற சொல்லிட்டா வேற நம்ம வந்து மறுபரிசீலனை செய்யணும், இதெல்லாம் இதை பற்றி யோசிச்சு பேசுங்க அப்படின்லாம் நம்ம சொன்னோம்னா, நம்ம ஒரு பொதுவான பார்வையில சொல்லிட்டா சில நாதாரிகள் இருக்கிறார்கள், எங்களுக்கு அரசியல் வகுப்பெடுக்கிறார்கள், எங்களுக்கு அரசியல் செய்ய சொல்லிக் கொடுக்கிறார்கள் அப்படிலாம் வந்து திட்டார். அவருக்கு பதட்டம் வந்துட்டு. திருமாவளவன் அவர்களுக்கு இன்றைக்கு முன்ன மாதிரி வந்து கண்ணை கட்டி குதிரையை வந்து வழிநடத்துற மாதிரி அல்ல, அவருக்கு கோபம் இருக்கு.
அவருக்கு கோபம் இருக்க தானே செய்யுது.
என்ன கோபம்? சொல்ற மேல, யார் மேல கோபம்? அவர்களை ஒடுக்குபவர்கள் மேல கோபம் வர மாட்டேங்குது. அவர்கள் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இவர்களுக்கு வந்து இதை சொல்லும் போது இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரியான ஆள்கள் வந்து இதெல்லாம் கொஸ்டின் பண்றாங்க, பொது வழியில கேள்வி கேட்கிறாங்க, அம்பலப்படுத்துறாங்க அப்படிங்கும்போது அதனால அவருக்கு ஒரு பதட்டம் வருது. இப்படிலாம் நம்மளை இது பண்றாங்களேன்ட்டு. நேற்று வரைக்கும் அமைதியா இருந்தவனுங்க இப்போ வந்து நமக்கு எதிராக மாறுறாங்க அப்படின்னு. இது வந்து எப்பவுமே வந்து அவர்களை பிற ஆட்கள் வந்து எதிர்த்தா வந்து அமைதியா இருப்பாங்க. சொந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து எதிர்த்த உடனே எவ்வளோ கோபம் வருது, கொந்தளிப்பு வருது. ஏன்னா சொந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மேலே தான் அவ்வளோ ஆத்திரம் வருது. இப்போ இதுக்கு உதாரணம், <clears throat> seeman அவர்கள் வந்து பனை ஏறுறார். பனை ஏறும்போது அது ஒரு பனை தொழிலாளர்களுக்காக கல்லிறக்கு உரிமைக்காக அவங்க ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. அதை கண்டித்து யாரை வச்சு இது பண்ணுறாங்க? அவருக்கு துணையாக ஒருத்தர் இருந்தார் அப்படின்ட்டு ரமேஷ் நினைக்கிறேன் அவர் பேர்.
ம்.
அவர் வீட்டை வந்து முற்றுகையிடுறதுக்கு இங்கேருந்து விக்ரமராஜா அவருடைய டீம் வந்து அவங்க ஆட்களை வந்து அனுப்புகிறதா வந்து செய்திகள் வந்தது.
போகிறாங்க.
இப்போ பனையேறி தொழிலாளர்கள் பெருவாரியாக யார் இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு அந்த சொந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராக தேர்தல் அரசியல்னு வந்தோடனே அந்த மணலை நாற்காலி போதை இருக்குல்ல, அந்த மணலை உருவாக்குது.
ம்.
நம்ம சொந்த மக்களுக்கு தான் அது லாபத்தை கொடுக்க போகுது. ஆனாலும் தேர்தல் அரசியல் வந்து அந்த போராட்டம் அந்த மக்களுக்கு பலன் அளிக்கக்கூடியது. அதுல பலரும் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை, பலரும் இருக்காங்க. அது ஒரு தொழிலாளர். ஆனால் அதற்கு எதிராக இவர்கள் அரசியல் பண்றாங்க.
யார் அது? யாரை பேச வைக்கணும்?
அப்படின்னா யாரை வச்சு பேச வைக்கிறாங்க?
அது ஸ்ட்ராட்டஜி தானே சார் அது.
அப்படி ஒரு நுணுக்கமான அரசியல் பண்ணுவாங்க. இது தேர்தல் அரசியல்.
இப்போ விசிகாவுக்கு ஒரு பிரச்சனைனா யார் அனுப்பணும்?
ஆமா, ஆமா, ஆமா.
பாமகவுக்கு ஒரு பிரச்சனைனா யார் அனுப்பணும்?
திருமாவை கண்டிக்கணும்னா ஆராசை இறக்கி விட்டுருவாங்க. ராமதாஸை கண்டிக்கணும்னா துரைமுருகனை இறக்கி விட்டுருவாங்க. இது அதாவது சங்கிகள்கிட்ட கூட இந்த சாதி புத்தி கிடையாதுங்க. இந்த திராவிட பயல்கிட்ட தான் வந்து இந்த சாதி புத்தி, இவனை வந்து என்ன சாதி வச்சு டீல் பண்ணணும் அப்படிங்கிறது இவனுக்கு மட்டும் தான் தெரியும்.
கிளியர் கட்டா.
மிக ஆபத்தானவர்கள். மற்ற எல்லா பயல்களுக்கும் வந்து என்ன சாதின்னு எல்லா பயல்களும் இவன் கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. இந்த திராவிட பயல்க, இங்கே அரசியல் பண்றவங்க யாரு, இவங்க பேசுறவங்க யாரு, எல்லா சாதியும் இவனுக்கு வந்து விரல் நுனியில் தெரிஞ்சு வச்சிருப்பான்.
ம்.
ஆனா வந்து இவன் சாதி ஒழி பேசுவான். வரும்போதே ஒருத்தர் சந்திக்க வந்தாலே வந்து என்ன கவுடாவா, ஓசுர்னா ஓசுர்னா கவுடாவான்னு இப்படி ஒருத்தங்களை கூப்பிடுவாங்களாங்க. ஸ்டாலினை ஒரு பெரியவர் சந்திக்க போறாரு, அவரை வந்து இப்படி கேட்காரு. இப்படி தான் இவங்களுடைய அரசியல் இருக்கும். ஆனா மறுபக்கம் வந்து நாங்கள் சாதி ஒழிப்பு சமூக நீதினு உருட்ட வேண்டியது.
அர்ச்சகருடைய அட்டூழியம் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம்.
ஸோ பெண்களுக்கு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அவங்க பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இது நிறைய இடத்துல நடந்திருக்குது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இது சிக்கனது மட்டும்தான், இது சிக்காமன்னா எவ்வளவோ இருக்கலாம். அந்த மாதிரியான வந்து பெண்களுக்கு எப்படி வந்து ஒரு கோவில் மேலே எப்படி ஒரு மதிப்பு, எவ்வளோ மரியாதை இருக்குன்றது
பெண்களுக்குன்னு இல்லை, பொதுவாகவே பக்தர்களுக்கு கோவில்ங்கிறது நமக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடம். நமக்கு ஊர்ல உள்ளவனுக்கு 1008 பிரச்சனை இருக்கு. அதை வந்து சொந்தக்காரன் சொக்காரன் சொன்னா அவன் சிரிப்பான், அவன் எள்ளி இடம், அவன் முன்னாடி நம்ம அவமானப்பட்டு நிற்கணும். அதாவது நமக்கு ஒரு பிரச்சனை, ஐயா ஒரு அமௌண்ட்டு சிரமமாக இருக்குது கொஞ்சம் கொடுன்னு கேட்க முடியாது. நான் எப்படி இருந்தால் பாரு கடன் கேட்டாலேறான்மா. அதை வந்து கோயில்கிட்ட போய் அது இருக்கோ இல்லையோ, இருந்தால் சந்தோஷம், மன நிம்மதி.
நிம்மதிக்கு.
கோயிலுக்கு போகிறோமா, அப்பா உன்கிட்ட சொல்கிறோம்ப்பா கொஞ்சம் பார்த்து பண்ணு அப்படின்னு முருகன்கிட்டயோ சிவன்கிட்டயோ நம்ம சொல்லிட்டு வரோம். நடந்தால் மகிழ்ச்சி, இல்லை நடக்கலைன்னா ஏய் என்னப்பா நேற்று வந்து சொன்ன ஒன்றும் சொல்லலையே, நம்ம யாரும் கேட்க போகிறது கிடையாது. நம்ம மன ஆறுதலுக்கு போகிறோம், போய் சொல்லிட்டு வரோம். அந்த இடம் வந்து நம்ம ஒரு புனிதமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறது இயல்பானது தான். அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் இந்த மாதிரியான ஆட்டம் போட்டுட்டு ஆபாச வேலைகள் செய்கிறது, அதுவும் வர்ற பெண்கள் மேலே அந்த விபூதிகளை பூசும் பார்த்தா வாங்கி அப்புன்னு போல வருது.
அதை பார்த்தீங்களா, அதை ஊதுறான் எப்படி எவ்வளோ கோபமாக இருக்கும் அதை பார்க்கும்போது.
எவ்வளோ அதை வந்து வீடியோ எடுக்கணும், சிரிக்கிறான், சிரிச்சுக்கிட்டு எடுக்கிறான்.
சிரிக்கிறான், தட்டிட்டு ஓடுறாங்க.
இல்லை அதை வந்து கெட்டச்சானுங்கனை போட்டு மூக்கில் 4 குத்து குத்துன்னு குத்தி தக்காளி சட்னி வர வச்சுக்கணும். அவ்வளோ ஆத்திரத்தை உண்டு பண்ணுது. அப்போது இதை வந்து 2 கோணம் இருக்குது இதில். இப்போ தான் கேட்டேன் நண்பர் ஒருத்தர்ட்ட, கோயில் குருக்கள் இருக்கவர்கிட்ட. அவர் சொன்னார் வந்து இப்போவும் அவர் கோயிலில் ஆடுறவங்க நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க, யாரோ ஒரு அம்பின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அவங்க எல்லாம் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் திட்டத்தில் வந்தவர்கள் அப்படிங்கிறது வெளியே சொல்ல முடியாது.
ம்.
அப்போ வெளியில் பல பல பிரிவினர்களும் வந்திருக்காங்க, அவங்களோட இயல்பு. இதை நான் வந்து குற்றச்சாட்டை சொல்லலை, இவங்கெல்லாம் வந்துட்டாங்க அதனால கோயிலில் இப்படி வந்து இதாக மாறிட்டுன்னு நான் சொல்லலை. இது வந்து அவங்களும் மனிதர்கள் தான், இதை ஒன்று பண்ணிட்டாங்க, தவறானது தான் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த அனைத்து சாதியினர் அர்ச்சனாகும் அப்படிங்கிற திட்டத்தில் இப்படி ஒரு சிக்கலும் இருக்கு.
ம்.
ஆக கோவிலோ வழிபாட்டு தலங்கள் எப்பவுமே புனிதமானதாக இருக்கும். ஏற்கனவே வந்து இதே மாதிரி தான் இதை வந்து அனைத்து சாதியினரும் அப்படின்னா இந்த ஏற்கனவே இருக்கிற அந்த பிராமணர்கள் அல்லாத மற்ற இடைநிலை சாதி, மற்ற தமிழ் சாதிகள் எல்லாருமே வந்து வர்றாங்க, வர முடியுது அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து தேவநாத குருக்கள் அப்படின்னு காஞ்சிபுரத்துல வந்து கோயிலே வந்து சல்லாபம் பண்ணார். கோவிலில் நமக்கு வந்து ஒரு எச்சி துப்பு கூட யோசிப்போம்.
ஆமாம், அனுமதி
ஆனால் அந்த கோவிலில் வந்து உள்ளே வச்சு கருவறைக்குள்ளே வச்சு ஒருத்தன் சல்லாபம் பண்ணுறான். அப்போ உள்ளே இருந்த ஆத்தால வந்து நீ என்ன சாமி என்ன நினச்சிருக்க, அம்பாள் என்ன நினச்சிருக்க, அம்மன் என்ன நினச்சிருக்க? அப்போ அப்படி செஞ்சது, அதாவது இது வந்து இதுக்கு சாதிக்கும் தொடர்பு கிடையாது. இது தனிநபர்களுடைய பலகீனங்கள், அவர்களுடைய மோசமான செயல்கள் தான்.
மனநிலை.
இதனால வந்து அவா இருக்கிற வரைக்கும் கோவில் நல்லதா புனிதமாக இருந்துச்சு, இவாலாம் வந்துட்டா அதனால இப்படி டான்ஸ் ஆடி குத்தாட்டம் போடுறா அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை உருவாக்க முடியாது. எவா போனாலும் வந்து கோவில் புனிதமாக இருக்கணும். அது வந்து புனிதமான ஒரு இடம். அது எல்லாரும் வந்து அவங்களுடைய மன நிம்மதிக்காக வரக்கூடிய இடம். அது இதாக இருக்கணும். அரசு வந்து உடனடியாக இந்த பயல்களை தூக்கி வச்சு அதை சரியான சட்டப்படி என்ன நடவடிக்கை செய்யணுமோ அதை செய்யணும். இவர்கள் மீது கருணை காட்டக்கூடாது. அப்புறம் நண்பர்களே, நீங்கள் லைன்ஸ் மீடியாவின் ஆதரவாளர்கள், தொடர்ந்து உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு அவசியமானது. அதாவது தமிழர்கள் வரலாற்றில் கருத்துருவாக்க அரசியல் குறித்த பெரிய புரிதல் இல்லாத ஒரு சூழலில் அங்கங்கே நண்பர்கள் எல்லாம் இணைந்து ஒவ்வொருவரும் அவர்களால் முடிந்த அளவில் சின்ன சின்ன அளவில் நம்ம கருத்தியல் யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தமிழ் லைன்ஸ் மீடியா தமிழும் தன்னுடைய பங்களிப்பை செய்கிறது. இதற்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக மிக அவசியமானது. பல வகையான ஆதரவுகளும் தேவை. அதில் முதற்கட்ட ஆதரவு வந்து எங்களுடைய சேனலை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. இது அவசியமானது. நண்பர்களிடம் வந்து எடுத்து சொல்லுங்கள், எங்களுடைய சேனலை கொண்டு போய் சேருங்க. தொடர்ந்து நம்ம வந்து நம்மளுடைய ஊடகப் போரில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.